අද වන විට ළමුන් අතර ඉන්ෆ්ලුවෙන්සා රෝගය, ඩෙන්ගු රෝගය සහ චිකුන්ගුන්යා රෝගය යන රෝග තුනම යම්කිසි වැඩිවීමක් අපි දැක්කා.
தற்போது சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுன்சா, டெங்கு மற்றும் சிக்கன்குனியா ஆகிய நோய்கள் அதிக அளவில் பரவி வருகிறது. கடந்த காலங்களில் காணப்பட்ட மழைவீழ்ச்சி, ஈக்களின் பெருக்கம் அதிகரித்தமை, நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்தமையினாலும் பல தொற்று நோய்கள் அதிகரித்துள்ளன.
පහුගිය දිනවල තිබිච්ච වර්ෂාපතනය නිසාත්, මැස්සන්ගේ වර්ධනය වැඩි වීම නිසාත්, මදුරුවන්ගේ වර්ධනය වැඩි වීම නිසාත් බෝ වන රෝගවල කිහිපයක වැඩිවීමක් දැක්කා. ඊටත් අමතරව මහජන තත්ත්වයේ යම්කිසි වැඩිවීමක් අපි දැක්කා.
இதற்கு நுளம்பு மற்றும் ஈக்களின் பெருக்கமே பிரதான காரணமாக உள்ளது.
ඉතින් මේකට ප්‍රධාන වශයෙන්ම අපි හේතු විදියට හොයන්නේ මදුරුවන්ගේ සහ මැස්සන්ගේ වැඩිවීම.
கடந்த சில நாட்களாக சிக்கன்குனியா நோயாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. நோய் அறிகுறியாக காய்ச்சலுடன் கடுமையான மூட்டு வலி, உடல் வலி உள்ளிட்ட நோய் அறிகுறிகளோடு சில சந்தர்ப்பங்களில் நா கருப்பு நிறமாகும், கை மற்றும் கால்களின் கருப்பு நிற அடையாளங்கள் உருவாகும்.
රෝග කිහිපේ චිකුන්ගුන්යා රෝගීන්ගේ ශීඝ්‍ර වැඩිවීමක් අපි දැක්කා. මෙතනදී රෝග ලක්ෂණ විදියට උණ සමග තද සන්ධි කැක්කුම, ඊට අමතරව පේශිවල කැක්කුම, ඒ වගේ ඇඟ රිදෙන එක, අර ඒ වගේ රෝග ලක්ෂණත් එක්ක සමහර වෙලාවට නාසය කළු පැහැ ගැන්වීම, අතේ කකුලේ කළු පැහැ ගැන්වුම, ලප ඇතිවීම වගේ රෝග ලක්ෂණත් චිකන්ගුන්යා රෝගයේ රෝග ලක්ෂණ විදිහට අපි දැක්කා.
இவை சிக்கன்குனியாவின் நோய் அறிகுறிகளாகும். சிக்கன்குனியா என்பது நுளம்பினால் ஏற்படும் நோயாகும். விசேடமாக டெங்கு நோயை உருவாக்கும் ஈடிஸ் ஈடிப், ஈடிஸ் எல்பபெக்டஸ் ஆகிய இரு நுளம்புகளால் இந்த சிக்கன்குனியாவும் பரவுகிறது. அதேபோல் கடந்த காலங்களில் இன்ஃபுளுன்சா நோயும் அதிகளவாக பரவியது. அதன் நோய் அறிகுறிகளாக காய்ச்சலுடன் இருமல், தடிமன், வாந்தி போன்றவை காணப்பட்டன.
ඉතින් මේ චිකන්ගුන්යා කියන්නේ මදුරුවන්ගෙන් බෝ වෙන.
இவ்வாறான நோய் அறிகுறிகள் காணப்படும் பட்சத்தில் அப்படியான பிள்ளைகளை பாடசாலை, பாலர் பாடசாலை, பகல் நேர சிறுவர் பராமரிப்பு நிலையம் ஆகிய இடங்களுக்கு அனுப்ப வேண்டாம்.
විශේෂයෙන්ම ඩෙන්ගු හදන ඊඩිස් ඊජිප්ටස් එන නිසා තියෙනවා නම් ඒක ඉන්ෆ්ලුවෙන්සා වෙන්න පුළුවන්. ඒ රෝග ලක්ෂණ තියෙනවා නම් ඒ දරුවන්ව බිත්තියට, මොන්ටිසෝරියට, දිවාසුරකම් මධ්‍යස්ථානයට යවන්න එපා. අනිත් අයට බෝ වෙන්න පුළුවන්. ඉතින්.